வணக்கம் நண்பர்களே, ARV Loshan Sports live மூலமாக இந்த நாளில் உங்களை சந்திக்கிறேன். gqeberha மைதானத்தில் இலங்கை அணி கையிலே வைத்திருந்த போட்டி அப்படியே தாரை வார்த்து விட்டது தென்னாப்பிரிக்காவுக்கு. இந்த நாளில் உண்மையில் இலங்கை ஆதிக்கம் செலுத்தி இருக்க வேண்டிய ஒரு நாள். நேற்று இலங்கை அணியின் துடுப்பாட்ட வீரர்கள் எவ்வாறு துடுப்படுத்தாடி இலங்கை அணியை ஒரு ஆதிக்கம் பெறக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்தார்களோ அதை இந்த நாளில் தக்க வைத்திருக்க வேண்டிய நிலையில் இலங்கை அணி மிக மோசமாக ஆடி இந்த நாளில் அதுவும் புதிய பந்துக்கு பயந்து தடுமாறி இறுதியாக தென்னாப்பிரிக்காவிடம் போட்டியை கொடுத்திருக்கிறது. இப்பொழுது தென்னாப்பிரிக்காவின் கையிலே போட்டி, இதை நாங்கள் மாற்ற முடியாது, மறக்க முடியாது. நாளைய தினம் இலங்கை அணி மீண்டும் இந்த போட்டியை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் நாளை காலை வேளையில் மதிய பூசணத்துக்கு முன்னதான இந்த நேரத்தில் இலங்கை அணி விக்கெட்டுகளை எடுக்க வேண்டும். இதுதான் இப்போது இலங்கைக்கு இந்த போட்டியையும் தொடரையும் தன்வசப்படுத்திக் கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பாக இங்கே இருக்கு. நாளைய தினம் இலங்கை இதை என்ற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி. என்று பந்துவீச்சு குறிப்பாக அந்த விடயத்தை மிகச் சிறப்பான முறையில் செய்ய முடிந்ததோ அதை மிகச் சிறப்பான முறையில் செய்திருந்தார். கலக்கலான ஒரு ஆட்டமாக இந்த நாளில் இந்த gqeberha மைதானத்தில் இடம்பெற்ற இந்த போட்டியை தென்னாப்பிரிக்கா தன்வசப்படுத்தி இருக்கிறது. நாளை போட்டியின் மிக முக்கியமான ஒரு தீர்க்கமான நாளாக இருக்கும் நான்காவது நாள். இதில் இலங்கை அணி இப்போது தன்னை மிகச் சிறப்பான முறையில் இனி பந்து வீசியும் நான்காம் இன்னிங்ஸ் மிகச் சிரமமாக இருக்க போகிற இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடவும் வேண்டும். இன்றைய போட்டி பற்றியும் இலங்கை அணி விட்ட தவறுகளை பற்றியும் பார்க்கலாம். தென்னாப்பிரிக்கா இன்று மிகச் சிறப்பாக செய்திருந்தது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். மறுபக்கம் நாங்கள் வெலிங்டன் டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையில் இங்கிலாந்து ஒரு மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்தி ஒரு ஒன் சைடர் கேமாக இந்த போட்டியை மாற்றியிருக்கிறது. முதலில் துடுப்பாட்டத்தில் ஹரி புரூக் மிகச் சிறப்பாக செய்திருந்தால் இந்த நாளில் பந்து வீச்சிலே பிரைடன் காஸ் கலக்கி இருந்தார். போட்டியை தன்வசப்படுத்திக் கொள்ள இங்கிலாந்து இரண்டாம் இன்னிங்ஸ் துடுப்பாட்டம் இப்படி ஒரு பேஸ்பால் ஆட்டத்தை நாங்கள் பார்த்தது கிடையாது. இதை நான் போட்டியை மிக ஆர்வத்தோடு பார்த்துக் கொண்டிருந்தேன். இந்த போட்டியை பொறுத்தவரையில் தனியே துடுப்பாட்டத்தில் மட்டுமல்ல இங்கிலாந்து பந்து வீச்சிலும் ஒரு பேஸ்பால் ஆட்டத்தை மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருக்கிறது என்பது உண்மை. ஆமாம், முகமது ஃபசான், உங்களது தகவல் எனக்கு கிடைத்தது. சவுண்ட் is not clear என்று சொல்லி, சவுண்ட் is not clear இல்லை, சவுண்ட் மிக தெளிவாகத்தான் இருக்கிறது. இந்த ஒலிவாங்கி என்பது ஒலிநாயம் என்பது மிகச் சிறப்பாக தான் இருக்கிறது. இணைய இணைப்பு சில வழிகளில் சிக்கலாக இருக்கலாம் என்று நான் நினைத்தேன் என்றால், எனவே அதன் அடிப்படையில் நான் அதை அவதானித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆக மோசமாக இருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். சவுண்ட் not some time என்றால் விட்டு விட்டு வருகிறது என்பதால் இங்கே அதன் பொருள். மற்றபடி இதில் ஒலி தெளிவு என்பதை விட இணைய இணைப்பின் தெளிவுதான் சிக்கலாக இருக்கிறது போல தெரிகிறது. கொஞ்சம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம், கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். இப்போது தேங்காய் விலை அரிசி விலையை பார்த்துக் கொண்டிருக்கோம், எப்படி கொஞ்சம் மேனேஜ் பண்ணி பார்க்கலாம். ஆக முடியாமல் போனால் ஆக மோசம் சொல்லி சொல்கின்றார் நம்ம கொமன் மேன். அப்படியா, ரொம்ப மோசமா இருக்கா? நியூ பால் கண்டால் இலங்கை அணி விக்கெட்டுக்கு ஹாய் சொல்லுங்க. மோகன்ராஜ் சொல்லுங்க, ஹாய் சொல்லுகிறேன். சவுண்ட் கேட்குது பட் கிளியர் இல்லை என்று சொல்லி சொல்கின்றார். ஒலி தெளிவுனா உச்சபட்சமாக இருக்கிறது. இங்கே இணைய இணைப்பு தான் ரொம்ப சிக்கலாக இருக்கிறது போல தெரிகிறது. இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமா, இல்லைன்னா கலாஸ் பண்ணிட்டு நாங்க ரெக்கார்டிங்ல போகலாமா?
சலீம் கான், இந்தியா நாளை முடிந்தவரை போராடும் என்று நினைக்கிறேன். எப்படியோ இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்த்து விட்டார்கள் தோழரே. மற்றும் இலங்கைக்கு 450 பிளஸ் இலக்கு வைத்தால் துரத்துவது கடினம் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக 400 பிளஸ் அல்ல, இந்த மைதானத்தில் நான் சொல்கிற இந்த ஆடுகளத்தில் 350 பிளஸ் ஓட்டு எண்ணிக்கையே மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும். ஓகே, நிரூஷன் சொல்லிவிட்டால் சவுண்ட் ஓகே என்று சொல்லி, எனவே இணைய இணைப்பு இப்போது சரியாக இருக்கும் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சரி, அந்த நம்பிக்கையோடு நான் சொல்லிக்கொண்டு போகிறேன். அதுபோல வெலிங்டன் டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரை இப்பொழுது இங்கிலாந்தின் கையிலே போட்டி நியூசிலாந்து அப்படியே சிதறி போய்விட்டது. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் நியூசிலாந்து இந்தியாவிலே வைத்து 3-0 இந்தியாவை சுழற்சி எடுத்த பிறகு அது இந்தியாவிலே வைத்து அவ்வாறு வீழ்த்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் கேன் வில்லியம்சன் அணிக்குள்ளே வந்த பிறகு இன்னும் சிறப்பாக ஆடுவார் என்று பார்த்தால் மிக மோசமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். ஒருவேளை கேன் வில்லியம்சன் உள்ளே வந்து வில்லியங் போன துரதிருஷ்டத்தானோ இதுக்கான காரணம் என்று தெரியவில்லை. நியூசிலாந்து சென்டிமெண்டல் நம்பிக்கை இருந்தால் அதுதான் பார்த்து கொள்ளலாம். இங்கிலாந்து வேட்டையாடி கொண்டிருக்கிறது. இப்போது 500 பிளஸ் இப்போதே இலக்கை வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று நான் பார்த்தேன். இன்றைய நாளில் போட்டி முடிவடைவதற்கு சற்று முதல் நியூசிலாந்து இன்னிங்ஸை இடைநிறுத்திக் கொள்ளும், இங்கிலாந்து இடைநிறுத்திக் கொள்ளும், நியூசிலாந்துக்கு துடுப்படுத்தான வாய்ப்பை வழங்கி பேட் லைட்டிலே விக்கெட்டுகள் எடுக்கும் என்று பார்த்தால் அதை பற்றி பெரிய அளவில் அக்கறை இல்லை. நாளைய தினம் பெரிய இலக்கொன்றை வழங்கப் போகின்றார்கள். இந்த மதிய போசன இடைவேளைக்கு பிறகு பெரிய ஒரு இலக்கொன்றை வழங்கப் போகின்றார்கள் என்பது மட்டும் உறுதி. அதுபோல அடிலைட் Pink Ball டெஸ்ட் போட்டி இந்தியா அணிக்கு எதிராக ஆஸ்திரேலியா தன்னுடைய மிக வலுவான ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கிறது. நான் பார்த்தேன் சில வருடங்களில் இன்றைய நாளிலேயே போட்டியை முடித்து விடுவார்கள் தெரிந்தது. ஆனால் இப்போது பார்த்தால் நாளைய தினம் வரை போட்டி நீடிக்கும். இந்தியா இன்னும் 29 ஓட்டங்களால் பின்னிலை இருக்கிறது. சலீம்கான் இன்னமும் இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்க்கவில்லை என்பதை நான் சொல்ல வந்தேன். இன்னும் 29 ஓட்டங்கள் இந்தியா பெற்றுக் கொண்டால் தான் மீண்டும் ஆஸ்திரேலியா வைக்க முடியும். அதன் கையிலே 5 விக்கெட்டுகள் இருக்கின்றன. சில விடுகள் நாளைய தினம் போட்டி ஆரம்பித்து முதல் 5-6 ஓவர்களுக்குள்ளே போட்டி முடிந்து விடலாம். சில விடுகள் 5 மிகச் சிறப்பான பந்துகள் இருந்தால் போதும், விக்கெட்டுகளை எடுத்து விடும் ஆஸ்திரேலியா. இந்தியாவின் இரண்டாம் இன்னிங்ஸ் மிக தடுமாற்றத்தோடு இருக்கிறது. அந்த Pink Ball அதிகமாக ஸ்விங் ஆகும் என்று சொன்னேனே, அந்த ஸ்விங்கை மிச்சல் ஸ்டார்க் மிகச் சிறப்பாக பயன்படுத்தி இருந்தார். அவரை விட சில நேரங்களில் அந்த பந்தை மிகச் சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொண்டிருந்தார் ஸ்காட் போலன். அவரது சராசரி ஒவ்வொரு விக்கெட்டுக்குமான சராசரி வெறும் 20 இருக்கிறது. ஆனால் வருடத்திலே 1 அல்லது 2 போட்டிகள் தான் அவருக்கு விளையாட கிடைக்கின்றன. ஸ்காட் போலன் மறுபக்கம் இப்போது ஆடுகின்ற டேன் பேட்டர்சன் எல்லோரும் அநியாயம், பாவம் அவர்களுக்கு. பிரதான வீரர்கள் பல பேர் இருப்பதால் அணிகளை உடைத்துக் கொண்டு அவர்களால் வர முடியாமல் இருக்கின்ற துரதிருஷ்டம் இங்கே இருக்கிறது. இதனுடைய நாளைய தினம் 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டி இடம்பெற போவது இந்திய பங்களாதேஷ் அணிகள் ஒன்றினோடு சந்திக்கும். அவை பற்றி பார்க்கலாம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இந்த நாளில் இடம்பெற்ற சில சாதனைகள், குறிப்பாக கமிந்து மெண்டிஸின் ஒரு சாதனை, அதுபோல ஜோ ரூட்டினோட சாதனை என்று பல்வேறு விடயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு டெஸ்ட் போட்டியாக போவோம். முதலில் gqeberha மைதானத்தில், இல்லாவிட்டால் gqeberha மைதானத்தில் டெஸ்ட் போட்டியை பார்க்கலாம். அந்த கிளிக் சவுண்ட் ஒன்று வரும், அது சொல்லும்போது பேகா என்று சொல்லி அவர்கள் சொல்வார்கள். அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் தென்னாப்பிரிக்க ஆப்பிரிக்க மொழியிலே சொல்லும் போது, ஆப்பிரிக்கானில் சொல்லும் போது அவ்வாறு சொல்வார்கள். நாங்கள் சொல்லும்போது gqeberha என்று சொன்னாலே அது போதும் என்பதைத்தான் இங்கே பார்க்க வேண்டும். போர்ட் எலிசபெத் என்று வைத்திருந்தால் இந்த வாயிலே இலகுவாக நுழையும். அதுக்காக மைதானத்தின் பேரை வாழைப்படம் என்று வைக்க முடியுமா என்று நீங்கள் கேட்டால் எனக்கான பதில் இல்லை. இன்று இலங்கை அணி இந்த போட்டியை எவ்வாறு மிக மோசமாக தென்னாப்பிரிக்காவிடம் கையளித்தது என்பது மிகச் சோகமான ஒரு விடயம்.
போட்டியின் மூன்றாவது நாள் என்று தென்னாப்பிரிக்கா இப்பொழுது 221 ஓட்டங்களால் முன்னிலை பெற்றுகிறது. கையிலே 7 விக்கெட்டுகள் இருக்கின்றன. தென்னாப்பிரிக்காவுக்கு இந்த தொடர் முழுவதும் நாயகனாக விளங்குகிற ஒருவர் மார்க்கோ யான்சனை விட என்னை பொறுத்தவரையில் டெம்பா பவுமா அவர் இன்னும் ஆடுகளத்தில் இருக்கிறார் என்பது இலங்கைக்கு போல ஆபத்து. அதுவும் அவர் வேகமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். 60.75 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். இப்போதைக்கு 2 6 ஓட்டங்கள், 2 4 ஓட்டங்கள். அவரது உயரம் குறைவையும் அவரது மோசமான இதற்கு முதல் இருந்த டெஸ்ட் பருவர்களையும் பல்வேறு வைத்துக் கொண்டு கிண்டல் அடித்துக் கொண்டிருந்ததை இப்பொழுதெல்லாம் பதில் சொல்லி நிர்மூலமாக்கி இருக்கின்றனர். இலங்கைக்கு ஒரு ஆறுதல், ஏடன் மார்க்ரம் கொஞ்சம் வேகமாக ஓட்டங்களை பெற முனைந்த வேளையில் அவரை ஆட்டமிழக்க செய்தது. முதலாம் இன்னிங்ஸில் சதம் அடித்த ஹீரோ ராயன் ரிக்கில்டனை ஆட்டமிழக்க செய்தது. ஆனால் முதலாம் இன்னிங்ஸில் சதம் அடித்த காயல் வேறேனே இன்னும் வரப்போகிறார். இன்னும் தென்னாப்பிரிக்காவுக்கு தேவையான பல ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க போறார். இன்று போட்டி ஆரம்பித்த வேளையில் இலங்கை அணி 3 விக்கெட்டுகளை இழந்து 242 ஓட்டங்களோடு இருந்தது. ஆஞ்சலோ மேத்யூஸும் கமிந்து மெண்டிஸும் ஆடுகளத்தில் இருந்தார்கள். இந்த 2 பேரும் சதம் பெறுவார்கள், 2 பேரில் ஒருவர் சதம் பெறுவார் என்ற நம்பிக்கை இருந்தது. 2 பேரும் சேர்ந்து இணைப்பாட்டத்தை அதிகரித்துக் கொண்டு போட்டியின் போக்கை எங்களுக்கு சார்பாக மாற்றிக்கொள்ள போறார் என்று பார்த்தால் 269 261 ஓட்டங்களுக்கு அவர்கள் 4 4 5 என்று 2 விக்கெட்டுகளை இழந்தார்கள். புதிய பந்து வரும் வரை கொஞ்சம் வேகமாக ஓட்டங்களை ஆடி இவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. புதிய பந்து வந்த பிறகுதான் இவர்களுக்கு தடமாற்றம் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. புதிய பந்து வந்து இலங்கை அணி அப்படி பீஸ் பீஸாக கிழித்து விட்டது என்பது உண்மை. இலங்கை அணி அவ்வளவு நேரம் சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்தது. புதிய பந்து வந்ததிலிருந்து கமிந்து மெண்டிஸ், தனஞ்சய சில்வா, குசல் மெண்டிஸ் அப்படியே விக்கெட்டுகள் பறி போய் கொண்டிருந்தன. இறுதி 5 விக்கெட்டுகளும் பறி போனது புதிய பந்துகள் வந்த பிறகு என்பது மட்டும் இங்கே உண்மையான விடயம். குறிப்பாக 60 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் இலங்கை அணி புதிய பந்திலே இழந்தது. அந்த நியூ பால் என்பது தென்னாப்பிரிக்காவுக்கு அவ்வளவு ராசியை கொண்டு வந்திருந்தது. முதலில் மேத்யூஸ் ஆட்டம் இழந்திருந்த 44 ஓட்டங்களை பெற்று இலங்கை அணி ஏதோ விரதம் நடத்ததை போல தனியே இந்த பத்து நிசங்கமை தவிர வேறு யாரும் அரைசதம் எடுக்க மாட்டோம் என்பதை போல தினேஷ் சந்திமால் 44, மேத்யூஸ் 44, கமிந்து மெண்டிஸ் 48 என்று ஆட்டம் இழந்தார்கள். பிரபாத் ஜெயசூரியவின் போராட்டம் கொஞ்சம் 24 ஓட்டங்களை கொண்டு வந்து கொடுத்தது. தனஞ்சய டி சில்வா, குசல் மெண்டிஸ் இந்த 2 பேரும் பேட்டர்சனின் பந்துவீச்சிலே ஆட்டம் இழந்தது. டிஎன் பேட்டர்சனின் பந்துவீச்சிலே ஆட்டம் இழந்தது. அடுத்தடுத்த ஓவர்களில் அடுத்தடுத்த பந்துகள் 88வது ஓவரின் முதலாவது பந்திலே முதலில் தனஞ்சய டி சில்வா ஆட்டம் இழந்து வெளியே போனார். அதே போல குசல் மெண்டிஸ் ஒரு பந்து விட்டு மூன்றாவது பந்திலே ஆட்டம் இழந்தார். அதே ஓவரின் ஐந்தாவது பந்திலே அகில்குமார் ஆட்டம் இழந்தார். மார்க்கோ யான்சன் எடுத்தார். ஒரு மிகச் சிறப்பான பிடி. இலங்கை அணி அத்தோடு சிதறி போனது. உண்மையில் கமிந்து மெண்டிஸ், அஞ்சலோ மேத்யூஸ் இந்த 2 பேரது இணைப்பாடு. நேற்று மேத்யூஸ் தனது 8000 டெஸ்ட் ஓட்டங்களை பூர்த்தி செய்து கொண்டார். அதுபோல இன்று கமிந்து மெண்டிஸ் 1000 ஓட்டங்களை இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பருவகாலத்தில், இந்த பருவகாலத்தில் அவர் பதிந்து கொண்டு சாதனை படைத்திருக்கிறார் என்ற விடயத்தை இங்கே பார்க்கிறோம். நியூ பாலுக்கு என் விக்கெட் போகிறது என்று சுரேஷ் மிராண்டா கேட்கிறார். புதிய பந்து சகோதரா, புதிய பந்து அது ஒரு ஓப்பனிங் ஓவர் போல இருக்கும். பந்து ஸ்விங் ஆகும், கடினமாக இருக்கும். ஆனால் புதிய பந்து பெறப்படும் போதுதான் வேகமாக ஓட்டங்கள் பெறப்படும். அந்த ஆடுகளங்களில் புதிய பந்து வந்த பிறகு வேகமாக ஓட்டங்களை பெறுவது இலகுவாக இருக்கும். சில இடங்களில் முரளி முன்பெல்லாம் விளையாடிய வேளையில் இலங்கை அணி புதிய பந்தை எடுத்து முரளிதரன் கையிலே கொடுக்கும். இன்னும் அதிகமாக ஸ்பின் ஆகும். அவரை போல கிரிப்பை அதிகமாக பிடித்து, பழைய பந்து கொஞ்சம் தேய்ந்து போயிருக்கும், அந்த பந்தை இறுக்கமாக பிடித்து முரளி அதிகமாக பந்தை திருப்புவார். ஆனால் இன்று பார்த்தால் அதுபோல பொதுவாகவே எல்லா துடுப்பாட்ட வீரர்களுக்கும் புதிய பந்தை சந்திப்பது கொஞ்சம் சிரமம் தான். காரணம், பந்து அதிகமாக ஷைன் பண்ண தொடங்கும், அதிகமாக ஸ்விங் இருக்கும், ரிவர்ஸ் ஸ்விங் இருக்கும் பழைய பந்துகளில். ஆனால் புதிய பந்து புதிய பந்து அவ்வளவுதான் விஷயம்.
எவ்வாறு ஒரு புதிய கொக்கோபோலா பந்தை எடுத்து பயன்படுத்துகின்றார்கள், அவர்கள் டியூப் பந்தை எடுத்து பயன்படுத்துகின்றார்களோ அதை வேக பந்து வீச்சாளர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அவ்வளவு பயந்து போனார்கள் இலங்கை அணியினர். உண்மையில் வெட்கமாக இருந்தது. துடுப்பாட்டம் இவ்வாறு சிதறியதை பார்த்து 261 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளாக, மன்னிக்கவும், 261 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளாக இருந்த இலங்கை இறுதி 7 விக்கெட்டுகளை 67 ஓட்டங்களுக்கு இழந்தது. அதுவும் புதிய பந்திலே 60 ஓட்டங்களுக்குள் இலங்கை அணி 6 விக்கெட்டுகளை இழந்தது குறும்பு. அதுவும் ஒரே சொல்லும்போது உண்மையில் அந்த பிடியெடுப்பு யாரு? லகிர் குமாரவின் பிடியெடுப்பு ஜாக்சனின் மிகச் சிறப்பான பிடியெடுப்பின் மூலமாக பெறப்பட்டது. ஆனால் குசல் மெண்டிசன் தனஞ்சய சில்வா மாற்றம் இழந்தது மிகச் சிறப்பான பேட்டர்சனின் பந்துவீச்சு. தனஞ்சய சில்வா மாட்டிக் கொண்டிருந்தார். ஒரு ஸ்விங்காக இந்த பந்து அவரது பிடியை இல்லாவிட்டால் எஜ்ஜை எடுத்து எய்டன் மார்க்ரமிடம் போனது. குசல் மெண்டிஸ் தவறான லீவ் ஒன்று. பொதுவாக கிரிக்கெட்டில் சொல்வார்கள், டெஸ்ட் கிரிக்கெட்டில் மிகச்சிறந்த வீரர்களை அடையாளம் காண்பது அவர்களது ஸ்ட்ரோக் பிளே மட்டுமல்ல, அவர்கள் எவ்வாறு பந்தை விடுகின்றார்கள், லீவ் செய்கின்றார்கள் என்பதை பொறுத்துதான். ஸ்மித் எல்லாம் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கும்போது மிக அசிங்கமாக பந்துகளை லீவ் செய்வார். நாங்கள் வேடிக்கையாக இருக்கும் ஒரு பழைய நடனம் போல அங்கே இங்கே நகர்ந்து பந்துகளை லீவ் செய்வார், காலை தூக்கி கையை தூக்கி. ராகுல் டிராவிட் மிக நேர்த்தியாக, ராகுல் டிராவிட், மார்க்கோ, பிரையன் லாரா, அரவிந்த் டிசில்வா பந்துகளை லீவ் செய்வது கிடையாது, நேர்த்தியாக இருக்கும். சச்சின் டெண்டுல்கர் போன்றோரெல்லாம் பந்துகளை விடுவது, அதாவது தேவையற்ற பந்துகளை தொடக்கூடாது என்று அவர்கள் விடுவதெல்லாம் பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சி. எவ்வாறு அவர்கள் ஸ்ட்ரோக் பிளே செய்கின்றார்கள் அதே போல பந்தை லீவ் செய்வது நன்றாக இருக்கும். பந்து தங்களது உடலிலும் துடுப்பிலும் கால் காப்பிலும் எங்கும் பட்டுவிடக் கூடாது என்று விடுவார்கள். ஆனால் இன்று குசல் மெண்டிஸ் விட்டது விக்கெட்டை நோக்கி செல்கின்ற ஒரு பந்து. டேன் பேட்டர்சனின் பந்து தன்னுடைய ஸ்டம்புக்கு மேல் செல்லும் என்று எதிர்பார்த்து விட்டார். அது நேரடியாக போய் பேல் செய்தார்கள். அதுக்கு பிறகு லகிரு குமார், விஸ்வ பெர்னாண்டோ ஆகியோரெல்லாம் ஓட்டங்களை பெறுவார்கள் என்று நம்பியிருக்க 5 விக்கெட் பருதி எடுத்துக்கொண்டார். பேட்டர்சன் இறுதியாக 24 ஓட்டங்களோடு கேஷவ் மகராஜின் விக்கெட்டாக மாறினார். டேன் பேட்டர்சன் 70 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இலங்கை 328 ஓட்டங்கள், தென்னாப்பிரிக்காவை விட 30 ஓட்டங்கள் குறைவாகத்தான் எடுத்தது. உண்மையில் 400 500 கனவுகளோடு நாங்கள் இருந்தோம். தென்னாப்பிரிக்கா தன்னுடைய இரண்டாம் இன்னிங்ஸில் டோனி டி ஜோசியை 19 ஓட்டங்களுக்கு பிரபாத் ஜெயசூர்யாவின் பந்துவீச்சில் இழந்தாலும் எய்டன் மார்க்ரம், ராயன் ரிக்கல்டன் ஆகியோர் தங்களுக்கு இடையில் 41 ஓட்ட இணைப்பாட்டம். இதில் மார்க்ரம் 55 ஓட்டங்களை எடுத்தார், ரிக்கல்டன் 24 ஓட்டங்கள். இப்போது ஆடுகளத்தில் இருக்கின்ற பவுமாவும் ஸ்டப்ஸும் 82 ஓட்டங்களை முறியடிக்காத இணைப்பாட்டமாக இப்பொழுது எடுத்திருக்கிறார்கள். ஸ்டப்ஸ் ஆட்டம் எடுக்காமல் 36, டெம்பா பவுமா ஆட்டம் எடுக்காமல் 48, 221 ஓட்டங்களால் முன்னிலை. இது நிச்சயமாக இலங்கைக்கு சவால் வழங்க போகும் விடயம். காரணம், நாளைய தினம் நான்காவது நாள், நாளை தென்னாப்பிரிக்கா மதிய போசன இடைவேளை வரையாவது ஆட விரும்பும். ஆனால் தேநீர் பான இடைவேளை வரை அவர்கள் ஆடுவதற்கு அவர்கள் முயல்வார்கள் என்று நாங்கள் இங்கே நம்பக்கூடும். தேநீர் பான இடைவேளை வரை ஆடினால் கிட்டத்தட்ட இலங்கைக்கு 400க்கு மேற்பட்ட இலக்கு ஒன்று வழங்கப்படும். அது இலங்கையை நிச்சயமாக தொல்லைப்படும். இந்த ஆடுகளத்தில் 300க்கு மேற்பட்ட ஓட்ட இலக்கை இலங்கைக்கு சிரமமாக இருக்க போகும். ஆனால் இலங்கை அணி முன்பு துரத்தி அண்மை காலத்தில் இலங்கை அணி நான்காம் இன்னிங்ஸில் சிறப்பாக ஆடியதை பொறுத்து இலங்கை அணி துரத்த முனையலாம். கமிந்து மெண்டிஸ், மேத்யூஸ் ஆகியோர் முதலாம் இன்னிங்ஸில் எடுத்துக்கொண்ட ஓட்டு எண்ணிக்கைகளை இன்னும் இரட்டை மடங்காக கொண்டு வர பார்க்கலாம். நான் பத்தும் நிசங்கவிடம் பார்த்தேன். அவரிடம் ஒரு புதிய ஒரு தயார்படுத்தல், தன்னை புதிதாக ஆடுகின்ற ஒரு திடப்படுத்தலும் ஒரு தன்னம்பிக்கையும் இருக்கு. அதை அவர் கொண்டு செல்ல வேண்டும். முதலாம் இன்னிங்ஸில் தவறவிட்ட சதம் ஒரு மோசமான துடுப்பாட்டம் மூலமாக தவறவிடப்பட்டது என்பதை உணர்ந்து அவர் இரண்டாம் இன்னிங்ஸில் ஆட வேண்டும். பார்க்கலாம். அதற்கு முதல் அவர் மிகச் சிறப்பான முறையில் இலங்கை அணி பந்து வீசி விக்கெட்டுகளை எடுக்க வேண்டும். பிரபாத் ஜெயசூர்யா அதிகமான விக்கெட்டுகளை எடுக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கிறோம். Many says she is 20 years old. அதாவது இப்போது ஆடுகின்ற இந்தியாவின் 19 வயதுக்குட்பட்ட அணியில் ஆடுகின்ற 13 வயது வீரர். எனக்கு அதை நிச்சயமாக சொல்ல முடியாது சகோதரன். பல பேர் சந்தேகம் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் 13 வயது பையன் போலவும் இருக்கிறது. சில இந்த பட்டான் வீரர்கள் பொறுத்தவரையில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் இருக்கிற வீரர்கள் தங்களது வயதை மீறிய உடற்தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்ப பங்களாதேஷ் அணி தலைவரை பாருங்கள். எனக்கு இந்த இந்திய அணி தலைவரும் பங்களாதேஷ் அணி தலைவரும் சேர்ந்து புகைப்படம் ஒன்று எடுத்தார்கள். நாளைய தினம் இறுதிப் போட்டிக்கான கப்படம் ஒன்று பார்க்கும்போது அதில் பங்களாதேஷ் அணி தலைவருக்கு ஒரு 25 வயதாவது இருக்கும் போல தெரிகிறது. அது சில நேரங்களில் சந்தேகம் தான். பார்க்கும்போது இலங்கையின் வீரர்கள் தான் அதிலே ரொம்ப சின்ன பையன்கள் போல இருந்ததாக எனக்கு தெரிந்தது. இந்திய வீரர்கள் சில பேரும் பால்வடியும் முகங்களாக இருக்கின்றார்கள். ஒரு சிலருக்கு வயது கூடவாக இருக்கலாம். சில நேரங்களில் அது பதியப்பட்ட தவறுகளாக இருக்கலாம். அவர்கள் உறுதிப்படுத்தி தான் அனுப்பியிருப்பார்கள். ஐசிசி எல்லாம் பார்த்திருக்கேன் தானே. நாங்கள் எங்களது சந்தேகங்களை மட்டும் தெரிவிப்போம், அவ்வளவுதான். வைபவ் சூரியவன்சியை பொறுத்தவரையில் அவருக்கு 13 வயது என்று மட்டும் தான் சொல்கிறார்கள். இந்த ஒலி தெளிவு பிரச்சனை இன்னமும் இருக்கிறதோ? நிறைய பேர் வழமையாக நிறைய பேர் இருக்கின்ற நண்பர்கள் நிறைய பேர் ரெண்டு நாள் காணவில்லை. சிலர்கள் ஒலித்தெளிவு பிரச்சனை காரணமாக ஒதுங்கிவிட்டார்கள் தெரியவில்லை என்று யோசிக்கிறேன். முடியுமானவரை செய்து கொண்டு போகிறேன். கேட்கவே முடியாத, தொடரவே முடியாத சூழ்நிலை ஒன்று இருந்தால் மட்டும் நான் உங்களுக்கு ஒளிப்பதிவு இல்ல ஒளிப்பதிவு செய்து பின்னர் தருகிறேன். எனவே இரண்டாவது போட்டிக்கு போவோம். அடிலைட் டெஸ்ட் போட்டிக்காக காத்திருப்போர் கொஞ்சம் காத்திருக்க. நான் இந்த காலையிலே அதிகாலை வேளைகளில் இடம்பெற்ற இங்கிலாந்து நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான வெலிங்டன் டெஸ்ட் போட்டி எவ்வாறு இந்த போட்டி 2 நாட்களில் கிட்டத்தட்ட முடிவு தெரிகிறதோ நாளைய தினம் அநேகமாக போட்டி முடிந்து விடும் என்று நம்புகிறேன். பாருங்கள், இங்கிலாந்து அடித்த அடி 533 ஓட்டங்களால் இங்கிலாந்து முன்னிலை பெறுகிறது. வெறும் 2 நாட்கள், 2 நாட்களில் 25 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டு இங்கிலாந்து 4.97 என்ற வேகத்தில் இரண்டாம் இன்னிங்ஸில் ஓட்டங்களை எடுத்து இந்த போட்டியை நாளைய தினம் 400 ஓட்டங்களுக்கு மேற்பட்ட ஓட்ட எண்ணிக்கையால் வெல்லக்கூடிய வாய்ப்பை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறது. ஸ்கோர் சுருக்கமாக வெலிங்டன் போட்டி 280 ஓட்டங்களை எடுத்தது இங்கிலாந்து. பதிலெடுத்து ஆடிய நியூசிலாந்து இந்த நாளில் இங்கிலாந்து வேட்டையாடியது. நேற்று 5 விக்கெட்டுகள் இருந்த நியூசிலாந்து 125 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஒரு கட்டத்தில் ஒரு சுவாரஸ்யம் இருந்தது. நீங்கள் அந்த புகைப்படத்தை பார்த்தீர்களோ தெரியாது. ஒரே நேரத்தில் 3 டெஸ்ட் போட்டிகளிலும் 3 அணிகளும் துடுப்படுத்த ஆடிக்கொடுத்த அணிகள் 86 ஓட்டங்களை எடுத்தது. ஆஸ்திரேலியா 86க்கு 1, அதுபோல நியூசிலாந்து 86க்கு 5, இலங்கை அணியும் 86 ஓட்டங்களை எடுத்தது. ஒரு கட்டத்திலே 3 அணிகளும் 86 ஓட்டங்கள். இறுதியாக நியூசிலாந்து 125 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது. நேற்று நின்ற ஆடுகளத்திலே நின்ற பிளாண்டல், நேத்தன் ஸ்மித் 2 பேரும் அதுக்கு பிறகு விரைவாக விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். இறுதியாக 125 ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. இதிலே பிரைடன் காஸ் என்று ஹேட்ரிக் சாதனை ஒன்று நிகழ்த்தியது. அட்கின்சன், பிரைடன் காஸ் 4 விக்கெட்டுகளை எடுத்து அட்கின்சனை கொண்டு வந்திருந்தார்கள். அட்கின்சன் அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். Nathan Smith, Matt Henry, Tim Southee. இந்த வருடம் அட்கின்சனுக்கு அப்படியே ஒரு ராசியான வருடம். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக மிகச் சிறப்பான பந்து வீச்சு. அதைத் தொடர்ந்து அவர் இலங்கை அணிக்கு எதிராக சதம்.
ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, ரூட்டோடு சேர்ந்து சதம் அடித்தது. இப்போது ஹேட்ரிக் நியூசிலாந்து அணிக்கு எதிராக. இந்த வருடம் அவருக்கு எழுதி வைக்கப்பட்ட வருடமாக இருக்கிறது என்பது அவரது பந்து வீச்சு வெறும் 31 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள் ஒரு ஹேட்ரிக்கோடு, பிரைடன் காஸ் 46 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். இங்கிலாந்து அணி ஆண்டர்சனையும் ப்ரோடையும் மிஸ் பண்ணவே இல்லை. எனவே இதன் மூலமாக முதலாம் இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட 258 280 ஓட்டங்களுக்கு 159 ஓட்ட முன்னிலையை 155 ஓட்ட முன்னிலையை பெற்றுக் கொண்டது இங்கிலாந்து. இரண்டாம் இன்னிங்ஸ் ஜாக் க்ரோலி 8 ஓட்டங்களுக்கு இழந்தாலும் அதற்கு பிறகு வந்த 187 ஓட்ட இணைப்பாட்டம், கலக்கலான இணைப்பாட்டம். பென் டக்கட்டும் ஜேக்கப் பெத்தலும் ஓட்ட வேகத்தை குறைய விடாமல் மிக வேகமாக ஆடிக்கொண்டிருந்தார்கள். 36 ஓவர்களில் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஓவருக்கு 5 ஓட்டங்கள் வேகத்தில் 187 ஓட்டங்களை எடுத்தார்கள். ஆனால் பாவம் இரண்டு பேருமே சதம் பெற முடியவில்லை. பென் டக்கட் 92 ஓட்டங்களை எடுத்தார். ஜேக்கப் பெத்தல் 3 6 ஓட்டங்கள் 10 4 ஓட்டங்களோடு ஒரு துடுப்பாட்ட தாண்டவத்தை நிகழ்த்தியிருந்தார். 118 பந்துகளில் 96 ஓட்டங்களை எடுத்தார். ரூட் இப்பொழுது ஆடுகளத்திலே ஆட்டம் இழக்காமல் 73 ஓட்டங்களோடு முதலாம் இன்னிங்ஸில் அபாரமான சதம் எடுத்த ஹரி புரூக் 55 ஓட்டங்களை எடுத்தார். ஒலிப்போ 10 ஓட்டங்களோடு ஆட்டம் எடுத்து போயிருந்தார். அணித்தலைவர் பென் ஸ்டோக்ஸ் இருக்கின்றார். பென் ஸ்டோக்ஸ் ஆட்டம் இழக்காமல் 35 ஓட்டங்களை எடுத்தார். இப்போது பென் ஸ்டோக்ஸுக்கும் ஜோ ரூட்டுக்கும் இடையிலான இணைப்பாட்டம் 51 ஓட்டங்கள். இதிலே வேகமாக பென் ஸ்டோக்ஸ் 35 ஓட்டங்களை எடுத்து விட்டார், 2 6 ஓட்டங்களோடு. மறுபக்கம் ரூட் தன்னுடைய வழமையான பணியிலே ஸ்ட்ரைக் ரேட் 60-70 வைத்து ஆட்டம் இழக்காமல் 73 ஓட்டங்களோடு இருக்கின்ற நாளைய தினம் இன்னும் கொஞ்சம் ஓட்டங்களை அதிகரிப்பார்கள் என்று நம்ப தோன்றுகிறது. எனவே ஒரு 533 ஓட்டம் முன்னிலை, ஒரு 600 ஓட்டம் போல இலக்கொன்றை வழங்குவார்கள். சில வேளைகளில் நாளைய தினம் காலையிலேயே இன்னிங்ஸை டிக்ளேர் செய்யக்கூடும். காரணம் ஸ்விங், இந்த அதிகாலை வேளையில் இருக்கின்ற அந்த ஈரடிப்பு தன்மையோடு கூடிய ஸ்விங்கை எடுத்துக் கொள்வதற்கு நியூசிலாந்தை பந்துவீச்சிலே டீம் சவுதியும் மேட் ஹென்ரியும் 2 விக்கெட்டுகளை எடுத்தார். நாங்கள் இப்பொழுது உங்களில் பல பேர் ஆவலோடு பார்த்திருக்கின்ற அடிலெய்ட் டெஸ்ட் போட்டிக்கு போவோம். இதுவும் 2 நாட்கள் தான். 2 நாட்களில் இங்கேயும் 25 விக்கெட்டுகள். அடிலைடுக்கு வெலிங்டனுக்கும் இடையில் தூரம் தெரியவில்லை, ஒற்றுமையானது இதே தான். அதுபோல இந்த போட்டியிலும் ஒரு அணி வெற்றி பெறக்கூடிய இலகுவான, ஆனா இது ஹோம் டீம், அதாவது சொந்த நாட்டு அணி ஆஸ்திரேலிய அணிக்கு வெற்றி இலகுவாக கிடைத்துவிடும் போல தெரிகிறது. அவருக்கு எதிராக வில்லனாக இருக்கின்ற ரிஷப் பண்ட் முதலாம் இன்னிங்ஸில் அதிகமான ஓட்டங்களை எடுத்துக்கொண்ட நிதிஷ்குமார் ரெட்டியும் இருக்கின்றார்கள். இந்த 2 பேரையும் எடுத்தால் ஆஸ்திரேலியாவுக்கு வெற்றி இலக்கு இலகுவாகிவிடும். ஆஸ்திரேலியா பெற்றுக்கொண்ட, மன்னிக்கவும், இந்திய அணி பெற்றுக்கொண்ட 180 ஓட்டங்களுக்கு பதிலளித்த ஆஸ்திரேலியா இந்த தனியே டிராவிஸ் ஹெட்டின் துடுப்பாட்டத்தோடு 157 ஓட்ட முன்னிலை பெற்றுக்கொண்டது. பாருங்கள், இங்கிலாந்துக்கு முன்னிலை 155, ஆஸ்திரேலியாவுக்கு முன்னிலை 157. இதிலே ஹெட் 140 ஓட்டங்களை எடுத்தார். 141 பந்துகளில் 17 4 ஓட்டங்கள், 4 6 ஓட்டங்கள். டிராவிஸ் ஹெட்டை பொறுத்தவரையில் அவருக்கு இந்தியா என்று சொன்னால் அப்படி ஒரு அலாதை பிரியம். எங்களுக்கு சில பேர்கள் சின்ன வயதிலே அம்மம்மா வீட்டுக்கு இல்லைன்னா அப்பம்மா வீட்டுக்கு போறதுக்கு ஒரு ஆசை இருக்குமே, எங்களுக்கு பிடித்த ஒரு வீடு ஒன்று இருக்கு, எங்களுக்கு பிடித்த ஒரு இருப்பார்கள். அப்படி எங்களது உறவுகளில் எங்களுக்கு பிடித்த ஒருவர் இருப்பார். அதே இந்த ஹெட்டுக்கு ஏதோ மாமன் மச்சானை பார்த்தது போல அவ்வளவு ஆர்வம் இந்தியாவை கண்டார். இந்தியாவை கண்டால் சும்மா பொழந்து கட்டுகிறார், பிடிந்து தள்ளிவிடுகிறார் இந்தியாவின் பந்துவீச்சு. அதுவும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டியில் சதம், உலக கிண்ண இறுதிப் போட்டியில் சதம், 2020 உலக கிண்ண போட்டியில் இந்தியாவுக்கு. அதுபோல பார்டர் கவஸ்கர் தொடரில் இப்பொழுது அடிலைட் மைதானத்தில் ஆஸ்திரேலியா அணிக்காக 140 ஓட்டங்களை விடாசி தள்ளியிருந்தார். அதிரடி ஆட்டம் என்றால் அப்படிங்கிற அதிரடி ஆட்டம். எல்லா பந்து வீச்சாளர்களையும் தனியே பதம் பார்த்தது அவர். ஆனால் அவரை சுற்றி சரியான ஆதரவு ஒன்று வழங்கப்படவில்லை. முன்னதாக லவிஷியன் 64 ஓட்டங்களையும் நேத்தன் மேக்ஸ்வீனி 39 ஓட்டங்களையும் எடுத்து தங்களது அணிக்காக ஒரு ஓட்டங்களை கட்டி எழுப்பியிருந்தார்கள். பந்து வீச்சிலே 4 விக்கெட்டுகள், முகமது சிராஜ் 4 விக்கெட்டுகள். சிராஜுக்கு சரமாரியான அடி ஆரம்பத்தில் விழுந்தது. இந்தியா பிடிகளை தவறவிட்டது. அதுபோல இந்தியாவை பொறுத்தவரையில் நோபல் பந்துகள் 7 பந்துகளையும் வீசுகிறார். இறுதியாக சிராஜ் டிராவிஸ் ஹெட்டை ஆட்டமிழக்க செய்த பிறகு தகாத வார்த்தை பிரயோகங்களை செய்து அவரை வழி அனுப்பியதாக தெரிகிறது. இது பல பேர் மத்தியில் கடுமையான விமர்சனங்களை சிராஜுக்கு எதிராக ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த இடத்திலே தன்னை பார்த்து டிராவிஸ் ஹெட் தான் சில வசை வார்த்தைகளை சொன்னதாக சிராஜ் குறிப்பிடுவதாக தெரிகிறது. ஆனால் டிராவிஸ் ஹெட்டை பொறுத்தவரையில் அவர் நேரடியாக நேர்முக வர்ணனையாளர்களிடம் பேட்டி ஒன்றை வழங்கிய அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தார். தான் சிராஜ் தன்னை ஆட்டமிழக்க செய்த பிறகு வெல் போல்ட் என்று சொல்லி சொன்னதாம். ஆனால் சிராஜுக்கு அது புரியவில்லை. அவர் வேறு விதமாக அதை விளங்கி கொண்டிருப்பார். இதனால் தான் தன்னை பார்த்து அவர் வசவ வார்த்தை சொன்னதாக தெரிவதாக அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். சரி, பரவாயில்லை. ஆனால் மோதல் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தது. இது இரண்டு பேருக்கு இடையிலான மோதல் இந்த போட்டியை கொஞ்சம் அழகுபடுத்தி இருந்தது சொல்லுவது. எனவே இந்த 157 முன்னிலையோடு இந்த அணி 157 ஓட்டங்களை முதலில் கடக்க வேண்டியிருந்தது. ஆரம்பத்திலே ராகுல் 7 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தாலும் ஜெய்ஸ்வால், சுப்மன் கில் ஆகியோருக்கு இடையிலான இணைப்பாட்டம் கொஞ்சம் ஒரு ஆபத்தை ஆஸ்திரேலியாவுக்கு உருவாக்குவது போல இருக்கும் போதுதான் ஜெய்ஸ்வால் ஆட்டம் இழந்தார். ஸ்கோட் போலன் வந்து வீசிய முதல் பந்திலே ஆட்டம். வேகமாக இந்த இரண்டு பேரும் ஒரு ஓவருக்கு 5 அந்த ஓட்ட வேகத்தில் ஓட்டங்களை எடுத்துக் கொண்டு விடுத்தான். அப்போது ஜெய்ஸ்வாலின் ஆட்டம் இழப்பு நேர்ந்தது. அதுக்கு பிறகு விராட் கோலி மாட்டிக் கொண்டிருந்தார் போலனின் பந்து வீச்சில் மீண்டும் ஒரு தடவை. இப்போது 120 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட். ரோஹித் சர்மா இந்த வந்த வேகத்தில் நடையை கட்டியிருந்தார். 15 பந்துகளில் 6 ஓட்டங்களை எடுத்திருந்தார். பேட் கமின்ஸின் பந்து கொண்டு ஸ்விங் ஆகி அவரது விக்கெட்டை தகர்த்திருந்தார். அதுபோல சுப்மன் கில்லுக்கு மிச்சல் ஸ்டார்க் வீசிய வந்து ஒரு தரமான பந்து ஒன்று நல்ல நம்பிக்கையோடு ஆடிக்கொண்டவருக்கு லெப்ட் ஆர்ம் ரவுண்ட் விக்கெட் மூலமாக நேற்று முதல் எடுத்தார். அதே போன்ற பந்து ஸ்விங் ஆகி விக்கெட் தகர்த்தார். மிடில் ஸ்டம்ப், நடு ஸ்டம்ப் ஆனது அப்படி சுருண்டு 28 ஓட்டங்களை எடுத்தார். அவர்தான் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை. சுப்மன் கில்லின் 28, ரிஷப் பண்ட் ஆட்டம் இழக்காமல் எடுத்திருக்கின்ற 28 ஓட்டங்கள். ஆனால் ஒன்று ரிஷப் பண்ட் நிதிஷ்குமார் ரெட்டியும் நம்பிக்கை தரக்கூடிய இணைப்பாட்டை இப்போதைக்கு கட்டி எடுத்துக் கொடுக்கிறார்கள். 23 ஓட்டங்கள். பண்ட் வந்தார். ஸ்காட் போலன் பந்து வீசிக் கொண்டிருந்தார். பண்ட் வருகிறார். யார் ஆட்டம் இழந்த பிறகு இழக்கப்பட்ட பிறகு விராட் கோலி ஆட்டம் இழந்த பிறகு உள்ளே வருகின்ற அவர் ஆடிய ஆட்டமானது வந்த முதல் பந்தையே ஸ்காட் போலனின் பந்துக்கு ஓங்கி முன்னால் வந்து கவர் திசையில் நான் நீ என்னதான் பந்து வீசி எனக்கு அது கவலையே இல்லை என்பது போல ஆடிக்கொண்டிருந்தார். எனவே அவரது விக்கெட் தான் ஆஸ்திரேலியாவுக்கு பிரதானமாக தேவைப்படும். பார்க்கலாம், இந்த இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்த்துக் கொள்கின்ற 29 ஓட்டங்களை முதலில் எடுப்பார்கள். பேட் கமின்ஸ் 33 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், ஸ்காட் போலன் 39 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், ஸ்டார்க் 49 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்.
இந்தியா விக்கெட்டுகளை இழந்தாலும் 5.33 என்ற வேகத்தில் ஓட்டங்களை எடுத்துக் கொடுக்கிறது. அது யாருக்கு வேண்டும் என்று கேட்டு அது எதிரணிக்கு ஒரு சின்ன சவால் ஒன்றை கொடுக்கும், ஒரு அழுத்தம் ஒன்றை கொடுக்கும். ஓட்டங்களை கட்டுப்படுத்தி பந்து வீசுவது எவ்வாறு என்று சொல்லி அவர்கள் யோசிக்க வேண்டியது. பார்க்கலாம் நாளை தினம் ஆஸ்திரேலியாவின் வியூகம் எவ்வாறு இருக்க போகிறது என்று சொல்லி இங்கே பாருங்க. இலங்கை 400+ அடிப்பாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தேன் சுரேஷ்குமார் விதுஷன். நீங்க மட்டுமா, இலங்கை அணியின் ஜெயசூரிய கூட அதை எதிர்பார்த்திருப்பார். இலங்கை அணியில் உள்ள பிரச்சனை புது பந்தில் விளையாடுவது உண்மைதான். நியூ பால் யாரோ ஒருவர் மேலே கேட்டிருந்தார், இரைச்சல் கொஞ்சம் இருக்கு என்று சொல்லி வலுகிற மனுஷன் சொல்கிறார், சத்தம் கொஞ்சம் தெளிவு இல்லை என்று சொல்கிறார். அப்படியா, இதை கிட்ட வச்சா இப்ப ஓகே என்று சொல்லி பாருங்க. ஆனால் இரைச்சல் அது காரணம் அல்ல, இணைய இணைப்பு சிக்கல் தான் இதுக்கு காரணமாக இருந்தது என்று நான் நம்புகிறேன். மற்றபடி ஒலித்தெளிவு வழமையாகவே இவ்வாறு தான் இருக்கும் நம்முடைய மைக் சிஸ்டம். அதிலே சிக்கல் இல்லைன்னு நான் நம்புகிறேன். நண்பர்கள் அது கருத்துக்களை யாரோ கேட்டிருந்தார், இலங்கை அணி புதிய பந்திலை ஆடுவதில்லையா, பிராக்டிஸ் பண்ணுவதில்லையா? இலங்கை அணி புதிய பந்திலையெல்லாம் ஆடிவிட்டு தான் போகிறது. ஆனால் வெளிநாட்டு மைதானம் புதிய பந்தை சந்திக்கும் போது இலங்கை அணி மிகப்பெரிய தடுமாற்றங்களை இங்கே பார்க்கிறார்களா? நியூசன் கூட தான் கேட்டிருந்தார், ஸ்ரீலங்கா கிரிக்கெட்ல நியூ பால் இல்லையா, ஸ்ரீலங்கா டீம் ஓல்ட் பால்லையா பிராக்டிஸ் பண்றாங்க, ஓல்ட் பால்லையும் பிராக்டிஸ் பண்றாங்க, குறிப்பாக ஸ்விங் ரிவர்ஸ் ஸ்விங் எதிர்கொள்வதற்கு. ஆனால் புதிய பந்து நிச்சயமாக இருக்கே, தாராளம் குக்கம்பீராவிடமிருந்து பந்துகள் பந்துகளாக வாங்கி குவித்திருப்பார்கள். அதில் ஏன் தடுமாறுகிறார்கள் என்றுதான் எங்களுக்கு புரியவில்லை. சரி, நாளை தினம் இடம்பெற போன்ற இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான 19 பேருக்கு வீரர்களுக்கு இடையிலான இறுதிப் போட்டி நாளை தினம் காலை 10 மணிக்கு துபாய் மைதானத்தில். பாருங்கள், முதல் சுற்றிலே தங்கள் தங்கள் பிரிவுகள் ரீதியான ஆட்டங்களில் 3 போட்டிகளை வென்றெடுத்த இலங்கை அவுட், பாகிஸ்தானும் அவுட். பாகிஸ்தானிடம் ஒரு போட்டியை தோற்ற இந்தியாவிடம் தோற்றது, பாகிஸ்தான் இந்தியாவிடம் ஒரு போட்டியை தோற்ற பங்களாதேஷிடம் தோற்றது. எனவே இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் வெளியே போக இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டியாக இந்த போட்டி அமைய போகிறது. நாளைய தினம் பார்க்கலாம் அந்த போட்டியின் மூலமாக என்ன விடயம் இங்கே கிடைக்கும். இதனாலே மகளிர் பிரீமியர் லீக் WPL போட்டிகளுக்கான ஏலம் இங்கே இடம்பெற போகிறது. குறிப்பாக இலங்கையின் சமரி அத்தபத்துவும் மிக முக்கியமானவராக இருப்பார். அதுபோல மேற்கிந்திய தீவுகளின் டாட்டின் மற்றும் நைட் இங்கிலாந்தை சேர்ந்த வீராங்கனைகள் ஆகியோர் அதிகமாக கவனத்தை ஈர்ப்பார்கள் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதேவேளை ஆஸ்திரேலியா தன்னுடைய 2025ஆம் ஆண்டு பருவகாலத்துக்கான கிரிக்கெட் சுற்றுலாவை பற்றிய விவரம் ஒன்றை அறிவித்திருக்கிறது. மேற்கிந்திய தீவுகளுக்கு செல்கின்ற ஆஸ்திரேலியா அங்கே 3 போட்டிகளை ஆடுவதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறது. ஆரம்பத்தில் 2 போட்டிகளை தான் ஆடுவதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது 2 கிரிக்கெட் சபைகளும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. 3 போட்டிகள் இங்கே இருக்கிறது. அது 2025ஆம் ஆண்டில் இடம்பெற போகின்ற அடுத்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர்களில் சுற்றுவட்டத்திலே தான் வரும். குறிப்பாக இந்த போட்டிகளை பொறுத்தவரை 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு முதல் தடவையாக இந்த இரண்டு அணிகளும் 3 டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் இப்பொழுது சந்திக்கும். இறுதியாக ஆஸ்திரேலியா 2012ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளில் சந்தித்த வேளையில் 2-0 இலகுவாக வென்றது. இது 2025-27 பருவகாலத்துக்கான வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் அந்த புள்ளி கணக்கில் அந்த சுற்று தொடர் போட்டிகளில் வரும் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. எனவே நல்லதான் அந்த போட்டியை தொடரை பற்றிய விடயங்களை நாங்கள் இங்கே அவதானித்திருப்போம். இதேவேளை குளோபல் சூப்பர் லீக் போட்டிகளின் இறுதிப் போட்டி நேற்று நாளில் இடம்பெற்றது. இந்த அதிகாலை வேளையில் இடம்பெற்றது. விக்டோரியா மற்றும் ராங்பூர் ரைடர்ஸ் அணிகள் மோதிய இந்த போட்டியில் முதல் சுற்று முழுவதும் ஆதிக்கம் செலுத்தி ரன் 56 ஓட்டங்களால் வீழ்த்தி அபாரமான வெற்றி பெற்றுக் கொண்டது. பங்களாதேஷின் அனுபவம் வாய்ந்த ஷூம சர்க்கார் மிகச் சிறப்பாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். இறுதிப் போட்டி கண்டு தன்னை தயார் செய்து வைத்திருப்பார் பொறுத்திருக்கிறார். அவரும் அமெரிக்கரான ஸ்டீவன் டெய்லரும் சேர்ந்து ஆரம்ப இணைப்பாட்டம் 124 ஓட்டங்களை எடுத்துக்கொண்டதன் மூலமாக 178 ஓட்டங்கள் என்ற உறுதியான எடுத்தது ரங்பூர் ரைடர்ஸ். ஸ்டீவன் டெய்லர் 68 ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஷூம சர்க்கார் 54 பந்துகளில் 5 6 ஓட்டங்கள் 4 ஓட்டங்களோடு அவர் 86 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். இந்த அணியின் தலைவர் நூருல் ஹசன். பதிலிடத்தாடிய விக்டோரியா அணிக்கு இலக்கு 179. அவர்களில் அதிகபட்சமாக ஜோ கிளாக் 40 ஓட்டங்களை எடுத்திருந்தார். கடந்த போட்டிகளில் ஆடிய சஞ்சய் கிருஷ்ணமூர்த்தி போனார் ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். இறுதியாக 122 ஓட்டங்களை மட்டுமே எடுத்தார். பந்துவீச்சில் மெஹதி ஹசன் 20 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், ஹர்மீத் சிங் 19 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், ரிஷான் ஹொசைன் 26 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், சைஃப் ஹசன் 21 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். எனவே வெற்றியை பதிவு செய்து கொண்டது ராங்பூர் ரைடர்ஸ். போட்டியில் சிறப்பாட்டக்காரராக ஷூம சர்க்காரும் தொடரின் நாயகனாகவும் தெரிவு செய்யப்படுகிறது. சொல்லிக்கொள்வோம். மிகச் சிறப்பாக பதிவு செய்திருக்கிறது நேற்று நாள் ராங்பூர் ரைடர்ஸ். எனவே இந்த குளோபல் சூப்பர் லீக் இனி வரப்போன சாம்பியன்ஸ் லீக் பாணிகளான பல்வேறு ஆட்டங்களுக்கான ஆரம்பமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். இப்போது இடம்பெற்று வருகின்ற இங்கிலீஷ் பிரீமியர் லீக் கால்பந்தாட்ட போட்டிகள் சிலவற்றின் விடயங்களை பார்ப்போம். வந்து சனிக்கிழமை இடம்பெற்று முடிந்த போட்டிகளில் ஆஸ்டன் வில்லா 1-0 என்ற சதம்டனை வீழ்த்தியது. பிரென்ட்ஃபோர்ட் 4-2 நியூ காசில் யுனைடெட் வீழ்த்தியிருக்கிறது. பிரென்ட்ஃபோர்ட் கிறிஸ்டல் பேலஸுக்கும் மான்செஸ்டர் சிட்டிக்கும் இடையிலான போட்டி, மான்செஸ்டர் சிட்டிக்கு இந்த போட்டியையும் வெல்ல முடியாமல் போனது 2-2 சமநிலை. அதே போல மான்செஸ்டர் யுனைடெட் மற்றும் நாட்டிங்ஹாம் ஃபாரஸ்ட் ஆடுகின்ற போட்டி 1-1 இப்போதைக்கு சமநிலையில் இருக்கிறது. இப்போது நேரம். மறுபக்கம் ஸ்பெயினின் லாலிகா போட்டிகளில் இடம்பெற்ற முக்கியமான போட்டிகளில் இந்த நாளில் பார்சிலோனாவின் ரியல் பெட்டிஸும் மோதுகிறது. பார்சிலோனா 2-2 சமநிலையில் இறுதியாக முடித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. செல்டா வீகோ 2-0 மயோக்கோ அணியை வீழ்த்தி. அவை இந்த நாளின் முக்கியமான விடயங்களாக இருக்க, இந்த லியோனல் மெஸ்ஸி பற்றி ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். மெஸ்ஸி என்ற ரசிகர்களுக்காக மெஸ்ஸி அமெரிக்காவில் இடம்பெற்று வருகின்ற மேஜர் லீக் போட்டி தொடரின் கால்பந்து போட்டித் தொடரில் அவருக்கு மிகச்சிறந்த மோஸ்ட் வேல்யூபிள் வீரர், அதாவது மிகச்சிறந்த பெருமதி வாய்ந்த வீரர் என்ற விருது அவருக்கு கிடைத்தது. இதேவேளை பார்சிலோனாவின் 125வது ஆண்டு நிறைவுக்கு தன்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மெஸ்ஸி அனுப்பியதோடு சமூக வலைத்தளங்களிலும் அதை கொண்டாடி தன்னுடைய மிக பிரியத்துக்குரிய அந்த கழகத்துக்கான வாழ்த்துக்களை உளமார்ந்த ரீதியில் நான் தெரிவிப்பதாக குறிப்பிட்டது. மிக முக்கியமாக அனைத்து பார்சிலோனா ரசிகர்களுக்கும் மெஸ்ஸி ரசிகர்களுக்கும் மிக நெகிழ்வை தந்த ஒரு விடயமாக நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை பார்த்துவிட்டு போலாம். Teams need to play pink ball test in Australia frequently உண்மைதான், அது பார்க்கவும் அழகு, ரசிகர்களுக்கு நல்லது. அதுபோல கிரிக்கெட்டுக்கு ஒரு புது ஒரு இனோவேஷன் தானே, ஒரு புதிய முறை தானே, அது எல்லோரும் ஆட வேண்டும். ஒரு பக்கம் அதை தொடராக இருந்தால் ஒரு போட்டி கட்டாயமாக Pink Ball டெஸ்ட் போட்டியாக இடம்பெற வேண்டும் என்று சொல்லி கட்டாயமாக அறிவிக்க வேண்டும். 2025 இலங்கை கிரிக்கெட் கேலண்டர் பற்றி சொல்லுங்கள் வலிபுர அனுசாந்தன். முழுமையாக அதை இந்த தொடர் முடிந்த பிறகு, தென்னாப்பிரிக்க தொடர் முடிந்த பிறகு அதை பட்டியல் படுத்தி கொண்டு வருகிறது, கட்டாயமாக அதை கொண்டு வருகிறது. Rishabh Pant reverse slip shot பற்றி சொல்லல, ஓகே, அது நான் இன்று பார்க்கல. நிதிஷ்குமார் ரெட்டி முதலாம் இன்னிங்ஸில் அடித்த ஆட்டத்தை பார்த்தேன். ரிஷப் பண்ட் அந்த ஷாட் நான் மற்ற பக்கம் இலங்கை அணிகளின் போட்டியை பார்த்துக் கொண்டிருந்தேனோ தெரியவில்லை. ஓகே, Bangladesh having two good spin bowl Vaseegaran அந்த மேற்கிந்திய தீவுகளை அவர்கள் வீழ்த்தியிருந்தார்கள். குறிப்பாக மெஹதி ஹசன் மிராசன், தைஜுல் இஸ்லாமும் மிகச்சிறப்பான பணியை செய்து கொண்டார்கள். இன்னும் இளையவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். வெள்ளைப்பந்து போட்டிகளில் ஆடுவோர் அவர்களையும் அவர்கள் டெஸ்ட் போட்டிகளுக்குள் கொண்டு வரக்கூடும். பார்க்கலாம். நாளைய தினம் அநேகமாக 3 முடிவுக்கு வராது. வெலிங்டன் போட்டியை முடிவுக்கு வரும். கிட்டத்தட்ட நம்ம gqeberha போட்டியும் முடிவுக்கு வருவதை பொறுத்து அந்த இருக்க போட்டி இலங்கை அணி முழுமையான வழியும் இருக்கிறது. இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம். இணைந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.